அமெரிக்கால ஒரு சின்ன பையனுக்கு பயங்கர பண கஷ்டம். அவனுக்கு ஒரு ஐம்பது டாலர் தேவைப்பட்டுச்சு. பணம் வேணும்னு கடவுளுக்கு ஒரு லெட்டர் எழுதினான். அந்த லெட்டரோட கவர்ல கடவுள் அமெரிக்கா அப்படின்னு அட்ரஸ்ல எழுதி தபால்ல போட்டான். இதை பார்த்த தபால் அதிகாரிகள் ஆச்சரியப்பட்டாங்க. விளையாட்டா அதை வெள்ளை மாளிகைக்கு அனுப்பி வச்சாங்க. அதை படித்த புஷ்ஷுக்கும் ஒரே ஆச்சரியம். சரி, இந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு அவர் நினைச்சாரு. ஆனா ஒரு சின்ன பையனுக்கு ஐம்பது டாலர்லாம் அதிகம், அதனால இருபது டாலர் மட்டும் அனுப்பலான்னு சொல்லி அவரை அனுப்பிச்சு வச்சாரு. பணம் கிடைச்சதுமே அந்த பையனுக்கு பயங்கர குஷி. நன்றி தெரிவிக்கிற விதமா கடவுளுக்கு மறுபடியும் ஒரு லெட்டர் எழுதினான். ரொம்ப நன்றி கடவுளே, நான் கேட்ட மாதிரியே பணம் அனுப்பிச்சு வச்சுட்டீங்க. ஆனா நீங்க அமெரிக்க ஜனாதிபதி புஷ் ஆபீஸ் மூலமா தான் இந்த பணத்தை அனுப்பிச்சிருக்கீங்கன்னு அந்த கவரை பார்த்ததுமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. நீங்க அனுப்புன காசுல பாதிய புஷ்ஷே எடுத்துக்கிட்டாரு போல, இனி என்னோட அட்ரஸ்க்கே அனுப்புங்க அப்படின்னு எழுதியிருந்தான். நமக்குள்ள உள்ள நிறைகள் குறைகளை நம்ம எப்படி ஏத்துக்கிறோமோ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இப்படிதான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு அப்பாவும் பொண்ணும் சாப்பிட உட்கார்ந்தாங்க. அம்மா கொண்டு வந்த தோசை தீஞ்சு போய் இருந்துச்சு. அதுக்கு அப்பா சொன்னாரு, ம் தோசை நல்லா முருகலா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த தோசைய ரசிச்சு சாப்பிட்டாரு. அடுத்த தோசை எடுக்க அம்மா அடுப்படிக்கு போனதும் அந்த பொண்ணு அப்பா கிட்ட கேட்டா, அப்பா அந்த தோசை தீஞ்சு போயிருக்கு, அதை போய் முருகலா இருக்குன்னு சொல்லி இப்படி ரசிச்சு சாப்பிடுறீங்கன்னு கேட்டா. அதுக்கு அப்பா சொன்னாரு, இல்லம்மா உங்க அம்மாக்கு இன்னைக்கு ஏதோ உடம்பு களைப்பா இருக்கும் போல, அதனாலதான் தோசை தீஞ்சதை கூட அவ கவனிக்காம இருந்திருக்கா. நமக்காக உங்க அம்மா நாள் முழுக்க வேலை செய்யறா, இந்த சின்ன குறைய சொல்லி அவ மனசை கஷ்டப்படுத்த முடியாதுல்ல, அதனாலதான் அப்படி சொன்னேன்னு அப்பா சொன்னாரு. அடுத்த தோசை நிஜமாவே அப்பாக்கு முருகலாதான் கிடைச்சது. நம்மளை சுத்தி இருக்கவங்க கிட்ட குறைகள் மட்டுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அவங்க கிட்ட இருக்க நிறைகள் நமக்கு தெரியாமலே போயிரும். சின்ன சின்ன குறைகளை ஏத்துக்கிட்டு நிறைகளை பாராட்டவும் நம்ம கத்துக்கணும். ஒரு மீனவர் வழக்கம் போல மீன் பிடிக்க போனாரு. அப்போ பசியால வாடின ஒரு பையன் அவர்கிட்ட வந்து, எனக்கு ரொம்ப பசிக்குது, என்னோட பசிய போக்க ஒரு மீன் கிடைக்குமான்னு கேட்டான். அதுக்கு அந்த மீனவர் சொன்னாரு, தம்பி உனக்கு நான் மீன் பிடிச்சு தரணுமா இல்ல மீன் பிடிக்கிற கலையை கத்து தரணுமா? உனக்கு மீன் பிடிக்கிற கலையை கத்து கொடுத்தா மீன் பிடிச்சு தர மாட்டேன், மீனை பிடிச்சு கொடுத்தா மீன் பிடிக்கிற கலையை கத்து தர மாட்டேன், இது ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுதான் செய்வேன்னு சொன்னாரு. அதுக்கு இந்த பையன் சொன்னா, எனக்கு மீன் வேண்டாம், மீன் பிடிக்கிற கலையை கத்துக் கொடுங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டா நான் தினம் தினம் மீன் பிடிச்சு என்னோட வறுமையை நிரந்தரமா போக்கிருவேன்னு சொன்னான். மீனவரும் உடனே அந்த பையனுக்கு மீன் பிடிக்க சொல்லி கொடுத்தாரு. அந்த பையனும் நல்லா அதை கத்துக்கிட்டு அவனோட வறுமையை கொஞ்சம் கொஞ்சமா போக்குனான். உண்மையிலேயே நமக்கு என்ன வேணும்? மீன் வேணுமா இல்ல மீன் பிடிக்கிற கலையை கத்துக்கணுமா? அதை நம்ம தான் தீர்மானிக்கணும். ஒரு ஆசிரியை மாணவிகளை ஊக்குவிக்கிற விதமா ஒரு தேர்வை நடத்தினாங்க. அந்த தேர்வுல வெற்றி பெறவங்களுக்கு புதுசா ஒரு ஜோடி காலணி வழங்கப்படணும்னு சொன்னாங்க. மாணவிகளும் சந்தோஷமா அந்த தேர்வை எழுதினாங்க. இறுதியா அவங்க எழுதின தேர்வை பார்த்தா எல்லாருமே சரியான விடையா எழுதியிருந்தாங்க. அந்த ஆசிரியரும் யாருக்கு பரிசு கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு ஒரு பாக்ஸ்ல எல்லாரோட பேரையும் எழுதி போடுங்கன்னு சொன்னாங்க. அந்த பாக்ஸை குலுக்கி அதுல இருந்து ஒரு பேப்பரை எடுத்தாங்க. அதுல வஃபா அப்படிங்கிற பொண்ணோட பேர் இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு பரிசையும் கொடுத்தாங்க. அந்த மாணவி தான் அந்த வகுப்புலயே ஏழ்மையான மாணவி. அவ ரொம்ப நாளா தேய்ந்து போன காலணிகளை தான் போட்டிருந்தா. இந்த காலணிகளை பார்த்ததும் அவளுக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி.
அந்த ஆசிரியையும் அன்னைக்கு மகிழ்ச்சியோட வீட்டுக்கு போனாங்க. நடந்த நிகழ்வை கணவர்கிட்ட சொன்னாங்க. ஆனா அவங்க கண்ணுல இருந்து கண்ணீரோட சொன்னாங்க. இதை பார்த்த கணவர் கண்ணீருக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பாக்ஸ்ல இருந்த எல்லா பேப்பர்லயும் வஃபா அப்படிங்கிற பேரு தான் எழுதியிருந்துச்சு. தங்களோட பேர்களை எழுதாம அனைத்து மாணவிகளும் வஃபா பேரை தான் எழுதியிருந்தாங்கன்னு கண்ணீரோட சொன்னாங்க. நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனா தேவை ஒரு சில பொருட்கள்ல தான் இருக்கும். நம்மளோட ஆசைக்காக சிலரோட தேவைகள் பாதிக்கப்படக்கூடாது.
ஒரு சின்ன பையனும் பொண்ணும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுகிட்ட நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கு. அந்த பையன் கிட்ட நிறைய அழகான பளிங்கு கற்கள்லாம் இருக்கு. பையன் அந்த பொண்ணுகிட்ட உன்கிட்ட இருக்க ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடு, பதிலா நான் என்கிட்ட இருக்க கூழாங்கற்கள்லாம் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றான். அந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட இருக்க எல்லா ஸ்வீட்ஸையுமே அவனுக்கு கொடுத்துட்றான். ஆனா அந்த பையன் அவன்கிட்ட இருக்க பெரிய பெரிய அழகான கூழாங்கற்கள்லாம் ஒளிச்சு வச்சுக்கிட்டு அந்த பொண்ணுக்கு அந்த கூழாங்கற்கள்லாம் கொடுக்குறான். அன்னைக்கு நைட் அந்த பொண்ணு நிம்மதியாவே தூங்குறா. ஆனா அவன் நாம கூழாங்கற்களை ஒளிச்சு வச்சு அவளுக்கு கொடுத்த மாதிரி அதே மாதிரி அந்த பொண்ணும் பண்ணிருப்பாளோ அப்படின்ற சந்தேகத்தோடயே அன்னைக்கு நைட்டு தூங்காம முழிச்சிட்டு இருக்கான். இப்படிதாங்க நாம ஒரு உறவுல ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்பு கொடுக்கல அப்படின்னா அவங்களும் கொடுக்கலையோ அப்படின்ற சந்தேகம் வரும். இது காதல், நட்பு, முதலாளி தொழிலாளி உறவுகளுக்கும் பொருந்தும். அதனால மத்தவங்க எப்படினாலும் நினைக்கட்டும், நாம நமக்கு பிடிச்சவங்களுக்காக கொடுக்குற அன்பை முழுமையா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து நிம்மதியா தூங்கலாம்.